இந்த கோடை காலத்துல நீரிழிவு நோயாளிகள் என்னென்ன உணவுகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் 1, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அப்புறம் பழச்சாறுகள், அப்புறம் இனிப்பா டீ, காஃபி இதெல்லாத்தையுமே நீங்க தவிர்த்திடணும் அப்படின்னு சொல்றாங்க. நார்மலாவே இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் சக்கரை போட்டு தான் கொடுக்குறாங்க. பழச்சாறு நீங்க கடையில போனாலே சக்கரை போட்டு தான் கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ சக்கரை போட்ட டீ, காஃபி இது எல்லாத்தையுமே இந்த கோடை காலத்துல நீங்க தவிர்த்துக்கலாம். எதுக்காக கோடை காலம்னு மென்ஷன் பண்றோம்னா, இந்த காலத்துல தான் நிறைய அந்த ஜூஸ்லாம் குடிக்கணுன்ற ஒரு தாகம் வரும். அந்த மாதிரி டயத்துல சர்க்கரை நோயாளிகள் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோங்க. நம்பர் 2, தேங்காய் நீர், எலுமிச்சை நீர் இதெல்லாமே உடனடியா சர்க்கரை நோயுடைய அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதையும் நீங்க தவிர்த்துக்கலாம். நம்பர் 3, பதப்படுத்தப்பட்ட மற்றும் வறுத்த உணவுகள் அதை தவிர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பேக்கரியில இருக்கக்கூடிய சிப்ஸு, கேக்ஸு, பிஸ்கட்ஸு இதெல்லாம் கூட நீங்க தவிர்த்துக்கலாம். நம்பர் 4, டிரான்ஸ்ஃபேட் அப்புறமா அதிகமா கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகள், நீங்க அந்த பாக்கெட்டை திரும்பி பார்த்தாலே தெரியும் அதுல வந்து அதிகமா இருக்குதுன்ற பட்சத்துல அதையும் தவிர்த்துக்கோங்க. நம்பர் 5, அதிக கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள பழங்கள், அதாவது வாழைப்பழம், மாம்பழம், திராட்சை, சீத்தாப்பழம் இதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி சர்க்கரை நோயாளிகள் நீங்க உங்க டாக்டர் கிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கோங்க, எதெல்லாம் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற கேட்டகரியில. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.